வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோல நாங்கள் பார்க்க போறது மாசி கருவாடும் சவ் சவ் காயும் பயன்படுத்தி எப்படி ஒரு கறி வைக்க போறோம்ன்றதை தான் பார்க்க போறோம். வாங்கோ தொடர்ந்து பார்ப்போம். தேவையான பொருட்கள் சவ் சவ், பச்சை மிளகாய், தேசிக்காய், வெங்காயம், வெள்ளைப்பொடு, கொத்தமல்லியில மாசி கருவாடு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், சீரகத்தூள், எண்ணெய். முதல்ல நாங்கள் இதுக்கு சுடுதண்ணி விட்டு ஊற விட்டு கொள்ளுவோம். மாசி கருவாடுக்கு சுடுதண்ணி ஊற்றி ஊற விட்டு கொள்ளுவோம். இப்போ வந்து நாங்கள் சவ் சவ், கொத்தமல்லி, வெங்காயம், வெள்ளைப்பூட துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ துப்புரவு செய்து எடுத்ததை ரெண்டு மூணு தண்ணியில கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா கழுவி எடுத்துட்டேன். இதை நாங்கள் வந்து இப்போ சின்னனா வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். இந்த கருவாடை நல்லா பிணைஞ்சு கழுவி போட்டு வடிச்செடுத்து கொள்ளுவோம். இப்போ எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இனி எப்படி சமைக்க போறோம்ன்றதை இப்போ நாங்கள் சட்டியை அடுப்புல வச்சு ஒன் பண்ணி கொள்ளுவோம். சட்டியை ஹீட் பண்ணி கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சட்டி ஹீட் ஆகிட்டு நான் நல்லெண்ணெய் தான் விட்டு கொள்றேன். பாருங்க, ஒரு மூன்று இல்லை நாலு மேசக்கரண்டி அளவு நல்லெண்ணெய் விட்டு கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எண்ணெய் சூடாகிட்டது. நான் கடுகு அரை தேக்கரண்டி அப்படி போட்டுக்கொள்ள போறேன். பாருங்க, கடுகு பொரிஞ்சு வடிச்சு வருது. அப்படி விரையக்குள்ள அரை தேக்கரண்டி சீரகம் போட்டுக்கொள்ளுவோம். கடுகும் சீரகமும் இப்படி பொரிஞ்சு வரைக்க நாங்கள் எடுத்து வச்சிருந்த பச்சை மிளகாயை போட்டுக்கொள்ளுவோம். பச்சை மிளகாய் பொரிஞ்சு வரைக்க வெள்ளைப்பூடு வெங்காயத்தை சேர்த்துக் கொள்ளுவோம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக் கொள்ளுவோம். எண்ணெயில எங்களுக்கு வெள்ளைப்பூடு, வெங்காயம், பச்சை மிளகாயெல்லாம் நல்லா வதங்கணும். எங்களுக்கு வதங்கட்டும். அரைவாசி பதம் வதங்கி இருக்கு பாருங்க. அரைப்பதம் வதங்கி வரையக்குள்ள நாங்கள் வெட்டி வச்சிருந்த சவ் சவ் இருக்குத்தானே, இந்த சவ் சவ்வை இப்ப கலந்து கொள்ளுவோம். இப்ப நாங்கள் சவ் சவ்வை கலந்து கொள்வோம் இதுக்குள்ள.
இந்த எண்ணெயில எங்களுக்கு இந்த சவ் சவ் காயும் வதங்கணும். ஆனபடியா நல்லா கிளறி விட்டு கொள்ளுவோம். பாருங்க, எங்களுக்கு சவ் சவ் வந்து இந்த எண்ணெயில அரைப்பதம் அரைவாசிக்கு வதங்கி கொண்டு வந்துட்டது. இப்படி வதங்கி வரையக்குள்ள நாங்கள் உப்பு சேர்த்துக் கொள்ளுவோம். நான் வந்து பாத்தீங்கன்னா அரை தேக்கரண்டி அப்படி உப்பு சேர்த்துக் கொள்ளுறேன். அதே போல மஞ்சள் தூள் வந்து பாருங்க, பெரதட்டி ஒரு தேக்கரண்டி அப்படி மஞ்சள் தூள் சேர்த்துக் கொள்ளுறேன். மிளகாயும் போட்டபடியா நான் மிளகாய் தூள் வந்து தனி மிளகாய் தூள் வந்து நான் பெரதட்டி அரை தேக்கரண்டி போட்டுக்கொள்றேன். சீரகத்தூள் பாருங்க ஒரு தேக்கரண்டி குழிவா எடுத்திருக்கிறேன். இப்ப நல்லா கலந்து விட்டுக் கொள்ளுவேன். கலந்து இந்த எண்ணெயில நாங்கள் வதங்க விட்டுக் கொள்ளுவோம். இப்ப பாருங்க, உங்களுக்கு இந்த சவுச்சவ காய் வந்து நல்லா எண்ணெயில வதங்கிட்டு இப்படி வதங்கி வரையக்குள்ள நாங்கள் எடுத்து வச்சிருந்த மாசி கருவாடை இதுக்காக கலந்து கொள்ளுவோம். இப்ப பாருங்க, உங்களுக்கு சவு சவு கறி ரெடியாகி வந்துட்டு பாருங்க. மாசி கருவாடு எல்லாம் போட்டு நல்லா எண்ணெயில காயும் வதங்கி ரெடியா வந்துட்டு இப்படி வரையக்குள்ள நாங்கள் எடுத்து வச்சிருந்த கொத்தமல்லியில இருக்குத்தானே அதையும் போட்டு கலந்து கொள்ளுவோம். இப்ப எங்களுக்கு கறி ரெடி ஆயிட்டது. இனி நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணி வேற பாத்திரத்துக்கு மாத்தி கொள்ளுவோம். இப்ப பாருங்க, எங்களுக்கு வந்து இந்த கறி வந்து கொஞ்சம் ஆறிட்டு இப்படி ஆறி இருக்கைக்குள்ள நாங்கள் தேசி புளி புளிஞ்சு விட்டு கொள்ளுவோம். நாங்கள் சூடோட விட்டோம்னா எங்களுக்கு கயர்ற தன்மை இருக்கும் இந்த தேசி புளி. ஆனபடியா ஆறி முடிய நாங்கள் விட்டு கொள்ளுவோம். விட்டு நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம். கலந்து விட்டு வேறொரு பாத்திரத்துக்கு மாத்தி கொள்ளுவோம்.
நாங்கள் செய்தெடுத்த மாசி கருவாடு சவ் சவ் பிரட்டல் இருக்குது. இதை வந்து நாங்கள் சோறு, புட்டு, ரொட்டி, தோசை இதுகளோட சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.